அக்கா, நீங்க வந்து காலையில எந்திரிச்சா ஃபாஸ்டா உடனே எந்திரிக்கிற பர்சனா, இல்லைன்னா நீங்க ஒரு இன்னொரு அஞ்சு நிமிஷம் தூங்குவோமே, இன்னொரு அஞ்சு நிமிஷம் அப்படியா?
பேபி பிறந்ததுக்கு அப்புறம் இவ தான் என்ன எழுப்புறா.
பாருடா, நம்ம சமஸ்தானம் விடிஞ்சது கூட தெரியாம தூங்கிட்டு இருக்கான் பாரு.
அதுக்கு முன்னாடி ஃபைவ் மினிட்ஸ் தான். ஃபைவ் மினிட்ஸ் பர்சன் தான்.
ஃபைவ் மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ் பக்கத்துல இருக்கவங்களை எழுப்பி விட்டு அதுக்கப்புறம் லேட்டா.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அதுலயே டைம் ஆயிருப்பேன்.
இப்போ ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உங்களுக்கு கிடைக்குது, நீங்க என்ன நாள் பண்ணிக்கலாம், எந்த கான்சிக்வன்சஸும் உங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு உங்களுக்கு ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் கொடுத்தா நீங்க என்னலாம் பண்ணுவீங்க?
நல்ல மால் போய் படம் பார்த்து நல்லா சாப்பிட்டு நல்லா மதியம் தூங்கி என்னோட பழைய டே இருக்கும்ல ரொட்டீனா நம்ம
ஆ. ஆ.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
கல்யாணத்துக்கு இல்ல இல்ல பேபி பிறக்க முன்னாடி ஒரு அந்த மாதிரி ஒரு டே ஒரு நாள்.
கண்டிப்பா ஃபாரஸ்ட்டுக்கு போவேன். அங்க இருக்க அனிமல்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட்.
என்னடா ஓன் குரங்கு, இது ஏன் குரங்கு?
எனக்கெல்லாம் வந்து இந்த பிள்ளைக்கு சுடிதார் எல்லாம் போட்டுட்டு நல்லா ஜாலியா அந்த மாதிரி ஒரு ஆசை.
ம்.
ஆனா போடக்கூடாது, எங்க வீட்டுல எல்லாம் போட வேணான்றுவாங்க.
சும்மா பெங்களூர் போகும்போது அப்படியே போட்டலாம்ல ஜாலியா.
அது என் பிள்ளைகிட்ட தான் கேட்கணும், அவ தானே வாங்கி தருவா.
அதெல்லாம் வாங்கி தருவாங்க. போட்டு போட்டு நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க.
அது ஒரு ஆசை, ஜாலியா என்ஜாய் பண்ணுவேன்.
ம்.
அப்புறம் தம்பிங்களா, போறதுக்கு முன்னால ஒரு சின்ன விண்ணப்பம். நான் தெரிஞ்சோ தெரியாமலோ அறிஞ்சோ அறியாமலோ ஏதாவது சிறிய பெரிய தப்பு பண்ணியிருந்தா மன்னிச்சுக்கங்க. மனசுல வச்சுக்கிட்டு வெளியே தெருவு போறப்ப போட்டு தெளிறாதீங்க.